மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மாணவர்களே, நாம் சென்ற காணொளி வகுப்பில் இயல் மூன்று கணியனின் நண்பன் என்ற உரைநடை பகுதியை பார்த்தோம். இன்றைய காணொளி வகுப்பிலும் அதனுடைய தொடர்ச்சி குறித்து நாம் பார்க்கலாம். சென்ற காணொளி வகுப்பில் கணியன் என்ற மாணவன் பள்ளி முடிந்து வீட்டுக்கு வருகிறான். வீட்டிற்கு வந்து அழைப்பு மணியை அழுத்தியவுடன் வழக்கம் போல் தனது அம்மா வந்து கதவை திறக்காமல் ஒரு ரோபோ கதவை திறந்தது. அதனால் கணியன் ஆச்சரியத்தில் நின்று கொண்டிருந்தான். பிறகு அவனுடைய அம்மா வந்து கனியா உள்ளே வா என்று அழைக்கிறார். இது யார் என்று கேட்கும் பொழுது கணியனின் அம் அம்மா, உனது அப்பா தொழில்நுட்ப கருத்தரங்கிற்கு சென்றிருந்தார் இல்லையா, அங்கிருந்து வாங்கி வந்திருக்கிறார் என்று கூறுகிறார். மேலும் அந்த ரோபோ என்னென்ன வேலைகள் செய்யும் என்பதையும் கணியனிடம் விளக்கமாக கூறினார். அதனுடைய தொடர்ச்சி குறித்து இன்றைய காணொளி வகுப்பில் பார்க்கலாம். அதற்கு கணியன், அப்படியா, இதனுடன் நான் பேசி பார்க்கட்டுமா என ஆவலோடு கேட்டான். பேசு, பயப்படாமல் பேசு என்றார் அம்மா. இங்கே வா என்றான் கணியன். கணியன் கேட்குறான், அம்மா அப்போ நான் இதனோட பேசி பார்க்கட்டுமா? ரொம்ப விருப்ப ஆவலோடு என்றால் ரொம்ப விருப்பமாக ரொம்ப ஆசையாக கேட்குறான். அதுக்கு அம்மா சொல்கிறாங்க, நீ பேசு, ஆனால் பயப்படாமல் ரோபோவிடம் பேசு என்று கூறுகிறார். கணியன் இங்கே வா என்று ரோபோவை அழைக்கிறான். எந்திர மனிதன் நகர்ந்து கணியன் அருகில் வந்து நின்றது. யார் நீ என கேட்டான் கணியன். நான் ஓர் எந்திர மனிதன், என்னை ரோபோ என்றும் அழைப்பார்கள் என்றது. உடனே அந்த ரோபோ பக்கத்தில் வந்துருச்சு. கணியன் கேட்குறான், நீ வந்து யார் என்று கேட்கிறான். அதற்கு கணியன், நான் ஒரு எந்திர மனிதன், என்னை ரோபோ என்றும் அனைவரும் அழைப்பார்கள் என்று கூறியது. கணியன், நீ எல்லா வேலைகளையும் செய்வாய் என்று அம்மா கூறினார். எப்படி உன்னால் அது முடிகிறது? எங்கள் அம்மா சொன்னாங்க, நீங்கள் எல்லா வேலைகளையும் செய்வீங்களா, எப்படி உங்களால் மட்டும் அது முடியும் என்று கேட்கிறான். ரோபோ, அதற்கு நான் உருவான வரலாற்றை நீ முதலில் அறிந்து கொள்ள வேண்டும் என்று கூறிய ரோபோ தொடர்ந்து பேசியது. கணியன் கேட்ட கேள்விக்கு ரோபோ பதில் கூறியது என்னவென்றால், என்னை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நான் உருவான வரலாற்றை நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக ரோபோ பேசுது.
நான் உருவாவதற்கு முன்பே என்னை பற்றிய கற்பனை மனிதர்களிடம் இருந்தது. காரல் கபக் என்பவர் செக் நாட்டைச் சேர்ந்த நாடக ஆசிரியர். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு நாடகம் ஒன்றை எழுதினார். அதில் ரோபோ என்னும் சொல்லை முதன் முதலாக பயன்படுத்தினார். ரோபோ என்ற சொல்லுக்கு அடிமை என்பது பொருள். ஒரு தொழிற்சாலையில் ரோபோக்கள் வேலை செய்வதாக அந்த நாடகத்தில் காட்சிகளை அமைத்திருந்தார். இன்று இவ்வாறு ரோபோ என்னும் சொல் வழக்கத்திற்கு வந்தது. அதாவது ரோபோ வந்து நான் உருவான வரலாற்றை நீங்கள் அறிஞ்சுக்கணும், அறிந்து கொள்ள வேண்டும் என்று கணியனிடம் கூறியது. தொடர்ந்து ரோபோ சொல்லுது, அதாவது நான் உருவாவதற்கு முன்னாடியே என்னை பற்றின ஒரு கற்பனை வந்து மனிதர்கள்கிட்ட இருந்தது. அது மட்டும் இல்லாமல் செக் நாட்டை சேர்ந்த காரல் கபக் அப்படின்றவர் ஒரு நாடக ஆசிரியர். அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் ஒரு நாடகம் எழுதுகிறாரு. அந்த நாடகத்தில் ரோபோ அப்படிங்கிற சொல்லை முதன் முதலாக பயன்படுத்துகிறார். ரோபோ என்றால் அதற்கான பொருள் அடிமை என்பது பொருள். ஒரு தொழிற்சாலை இருக்குது, அந்த தொழிற்சாலையில் ரோபோக்கள் வேலை செய்கிற மாதிரி அந்த நாடகத்தில் தன்னுடைய காட்சிகளை எல்லாம் அமைத்திருந்தார். இந்த மாதிரி ரோபோ அப்படின்ற சொல் வழக்கத்திற்கு வந்தது என்று ரோபோ கணியனிடம் கூறிக்கொண்டிருக்கிறது. அடுத்து, மனிதர்கள் தம் வேலைகளை எளிதாகச் செய்ய முதலில் எந்திரங்களை கண்டுபிடித்தனர். அவற்றை இயக்குவதற்கு மனித ஆற்றல் தேவைப்பட்டது. இக்குறையை போக்க மனிதன் கண்டுபிடித்தவையே தானியங்கிகள். அதாவது ஃபஸ்ட்டு மனிதர்கள் தன்னோட வேலையை ரொம்ப சுலபமாக செய்கிறதுக்கு எந்திரங்களை எல்லாம் கண்டுபிடிச்சாங்க. அதுக்கப்புறம் அதை வந்து இயக்குவதற்கு, ஆக்டிவாக இயக்கிறதுக்கு மனிதனுடைய ஆற்றல் அப்படிங்கிறது தேவைப்பட்டுச்சு. இந்த குறையெல்லாம் நீக்கிறதுக்காக தான் மனிதன் கண்டுபிடித்தவை தான் தானியங்கிகள் அப்படிங்கிறது. மேம், தானியங்கிகள்னால் என்ன? அதாவது ஆட்டோமேட்டிக் அப்படின்னு நாம் இந்த தானியங்கியை சொல்வோம். இப்போ தானியங்கி என்றால் என்ன தெரியுமா? நுட்பமான கடினமான ஒரே மாதிரியான வேலைகளை மனிதரை விட விரைவாக தானே செய்து முடிக்கும் எந்திரமே தானியங்கி ஆகும். ஒவ்வொரு தானியங்கியிலும் ஒரு கணினி இணைந்திருக்கும். தானியங்கியின் செயல்களை அந்த கணினி கட்டுப்படுத்தும். அதாவது தானியங்கி என்றால் என்ன அப்படின்னா நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். தானியங்கி அப்படிங்கிறது ஒரு நுட்பமான, சப்டில் அப்படின்னு நாம் சொல்வோம், நுட்பமான ரொம்ப கடினமான, அதுவும் ஒரே மாதிரியான வேலைகளை கூட மனிதரை விட ரொம்ப வேகமாக தானே செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு எந்திரத்தை தான் வந்து நாம் தானியங்கி, ஆட்டோமேட்டிக் அப்படின்னு சொல்கிறோம். ஒவ்வொரு தானியங்கியிலையும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு கணினி, ஒரு கம்ப்யூட்டர் வந்து இணைந்திருக்கும். தானியங்கியோட செயல்களை எல்லாம் அந்த கணினி எதுக்கு அப்படின்னா அதனோட செயல்களை எல்லாம் கட்டுப்படுத்துவது அந்த கணினியுடைய வேலையாக இருந்தது. அடுத்து, இவ்வகை தானியங்கிகள் இன்று பல தொழில் நிறுவனங்களில் பயன்பட்டு வருகின்றன. இவை பயன்படும் இடத்திற்கு ஏற்ற வகையில் எந்திர கைகள், நகரும் கால்கள், சூழ்நிலைகளை உணர்வதற்கான நுண்ணுணர்வு கருவிகள் ஆகியவற்றுடன் உருவாக்கப்படுகின்றன என்று கூறி நிறுத்தியது. தொடர்ந்து ரோபோ பேசிட்டு வருது. என்ன இப்போ என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த மாதிரியான தானியங்கிகள் பார்த்தோம்னா இன்னைக்கு நிறைய தொழில் நிறுவனங்களில், அதாவது நிறைய ஃபேக்ட்ரிஸில் பயன்பட்டுட்டு தான் வந்துட்டுருக்கு. இந்த தானியங்கிகள் வந்து பயன்படக்கூடிய இடத்துக்கு ஏற்ற மாதிரி அதனோட எந்திர கைகள், நகர்வதற்கான கால்கள், அது மட்டும் இல்லாமல் சூழ்நிலைகளை உணர்ந்து கொள்வதற்கான நுண்ணுணர்வு கருவிகள். நுண்ணுணர்வு கருவிகள் என்றால் சென்சார்ஸ் அப்படின்னு நாம் சொல்வோம். இந்த எந்திர கைகள், நகரக்கூடிய கால்கள், சூழ்நிலையை உணர்வதற்கான நுண்ணுணர்வு கருவிகள், இது எல்லாத்தையும் வச்சு தான் இந்த ரோபோ அப்படிங்கிறது உருவாக்கப்படுகிறது. ஏற்கனவே சொல்லிட்டாங்க, எந்தெந்த நிறுவனங்களில் ரோபோ பயன்படுதோ அந்த நிறுவனத்துக்கு ஏற்ற மாதிரி இதனுடைய கை, கால், நுண்ணு நுண்ணுணர்வு கருவிகள் இது எல்லாமே அமைந்திருக்கும். மாணவ செல்வங்களே, தெரிந்து தெளிவோம். மனித முயற்சிகளுக்கு மாற்றாக தானே இயங்கும் எந்திரம் தானியங்கி ஆகும். இவை தோற்றத்தில் மனிதர் போல இல்லாமலும் இருக்கலாம், ஆனால் மனிதர்களைப் போல செயல்களை நிறைவேற்றும் என்று பிரிட்டானிகா கலைக்களஞ்சியம் தானியங்கிகளுக்கு விளக்கம் தருகிறது. அதாவது மனிதனோட முயற்சிகளுக்கு மாற்றா தானே இயங்கக்கூடிய ஒரு எந்திரத்தை தான் வந்து நாம் தானியங்கி அப்படின்னு சொல்கிறோம். இது உருவத்தில், தோற்றத்தில் பார்ப்பதற்கு மனிதர் போல இல்லாமல் இருக்கலாம். ஆனால் மனிதர் மாதிரி இல்லாமல் இருந்தாலும் கூட மனிதர்கள் செய்யக்கூடிய செயல்களை எல்லாம் நிறைவேற்றக்கூடியது இந்த தானியங்கிகள் அப்படின்னு சொல்லிட்டு பிரிட்டானிகா கலைக்களஞ்சியம் இந்த தானியங்கிகளுக்கான விளக்கத்தை கொடுக்குது. மாணவ செல்வங்களே, இன்றைய காணொளி வகுப்புக்கான பயிற்சி வினாக்களை நாம் பார்க்கலாம். பயிற்சி வினாக்கள்: அடுத்து கேள்வி எண் ஒன்று. ரோபோ என்னும் சொல்லை முதன் முதலாக பயன்படுத்தியவர் யார்? இரண்டு, தானியங்கி என்றால் என்ன? மூன்று, ஒவ்வொரு தானியங்கியிலும் ஒரு டேஸ் இணைந்திருக்கும். அடுத்து கேள்வி எண் நான்கு. காரல் கபக் என்பவர் எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? ஐந்து, ரோபோ என்ற சொல்லின் பொருள் என்ன? மாணவர்களே, இந்த பயிற்சி வினாவில் ஒரு மதிப்பெண் மற்றும் இரண்டு மதிப்பெண் வினாக்களும் கலந்துள்ளன. அதனால் இதற்கான பதிலை நீங்கள் குறிப்பு ஏட்டில் அல்லது வகுப்பு ஏட்டின் பின்புறம் கூட எழுதி வைத்துக் கொள்ளலாம். மீண்டும் அடுத்த காணொளி வகுப்பில் சந்திக்கலாம். நன்றி மாணவர்களே.